Thangamayil போட்ட பிளானை ஊற்றி மூடின Gomathi, Pandian கொடுத்த அதிர்ச்சி, பிக்னிக் போக போகிற மருமகள்கள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் தங்கமயில் போட்ட பிளான் என்ன அப்படின்னா, சரவணன் மாமா முழுசாக நம்மளோட பேச்சை கேட்டு நம்ம என்ன சொன்னாலுமே ஆடுற ஒரு பொம்மையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா அவரை வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டாங்க. இவங்களுடைய ஆசைப்படி பாக்கியம் கொடுத்த ஐடியா, நீங்கள் ரெண்டு பேருமே ஹனிமூனுக்கு போயிட்டு வந்தால் மாப்பிள்ளை நீ என்ன சொன்னாலுமே கேட்டு தலையாட்டுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதன்படி தங்கமயில் போட்ட பிளானை பாக்கியம் கமுக்கமாக வந்து பாண்டியன் கிட்ட பேசி சரவணன் அண்ட் தங்கமயிலும் ஹனிமூன் போகிறதுக்கு ஓகே சொல்லிட்டாரு. ஆனால் இது எல்லாத்தையுமே பார்த்த பழனிசாமி சரியான நேரத்தில் பாண்டியன் கிட்ட பேசுகிற விதமாக, சரவணனை மட்டும் ஹனிமூன் அனுப்பி வச்சா அது என்ன நியாயம், அவனை மாதிரி தானே செந்திலும் கதிரும் கல்யாணம் பண்ணியிருக்காங்க புதுசாக, அதனால் அவங்களையும் சேர்த்து ஹனிமூன் அனுப்பி வைங்க அப்படிங்கிற மாதிரியா பாண்டியன் கிட்ட சொல்கிறாரு. இதை கேட்ட பாண்டியன், சரவணன் என் பேச்சை தட்டாமல் நான் என்ன சொன்னாலுமே செய்யக்கூடியவன், அதனால் நான் அவனுக்கு என்ன வேணாலும் பண்ணுவேன், இவங்களை பற்றி நான் ஏன் கவலைப்படணும் அப்படிங்கிற மாதிரி செந்தில் அண்ட் கதிர் முன்னாடியே தெனாவட்டா சொல்கிறாரு. இவர் இப்படி பேசுறதை கேட்டு கதிரன் செந்திலோட முகம் அப்படியே வாடி போயிடுச்சு. ஆனால் இதுக்கு உடனே முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா பழனிசாமி Gomathi கிட்ட மச்சானுக்கு பெத்த பிள்ளைங்களை சமமாக நடத்தக்கூட தெரியல, அவன் அப்படி இருக்கான் இப்படி இருக்கான் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி மச்சானே பேசி பசங்களுக்குள்ளேயே சண்டையை இழுத்து விட்டுருவாங்க போலயே, இந்த மாதிரி ஆதங்கத்தோட பார்த்தீங்கன்னா Gomathi கிட்ட பேசுறாரு. உடனே Gomathi அதே ஆவசியத்தோட கொந்தளிச்சு நேராக பாண்டியனோட கடைக்கே போயிடுறாங்க. அங்கே எல்லார் முன்னிலையிலுமே, ஏங்க பிள்ளைகளை ஒரே மாதிரி நடத்த மாட்டீங்களா, பிள்ளைங்களுக்கு நடுவே நீங்கள் இப்படி ஒரு பாகுபாடை காட்டி குடும்பத்தில் பிரச்சனையை உண்டாக்கி விட்டுருவீங்க போலயே, இதனால் அவங்க ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க சண்டை போடுற மாதிரி ஆச்சு அப்படின்னா நல்லாவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் கிட்ட பார்த்தீங்கன்னா தன்னுடைய கோபத்தை காட்டுறாங்க. அதுக்கு பாண்டியன், இப்போ என்னை என்னதான் பண்ண சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. உடனே Gomathi அவங்க 3 பேரையும் பொண்டாட்டியோட சேர்ந்து ஹனிமூனுக்கு அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் கிட்ட கராராக பேசிடுறாங்க. இதை கேட்ட அதிர்ச்சியான பாண்டியன் வர வழியே இல்லாமல் இதுக்கு சம்மதம் கொடுத்து தான் ஆகணும். அதனால தங்கமயில் ஆசைப்பட்ட மாதிரியா ஹனிமூன் போவாங்க. பட் கூடவே பார்த்தீங்கன்னா மீனா அண்ட் செந்தில், கதிரன் ராஜியும் சேர்ந்து போவாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் தங்கமயில் போட்ட பிளான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எல்லாமே கடைசியில் ஊற்றி மூட போகுது. கடைசியில் இந்த ஹனிமூன் பிளான் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலி பிக்னிக்காக மாறப்போகுது. ஸோ எது எப்படியோ தங்கமயில் நினச்சாப்படியா எதுவுமே நடக்க போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. பட் எனிவே ஒருவேளை தனித்தனியான பிளேசஸ் போவாங்களா, அப்படி இல்லைனா இதே போல் ஒரே போலவே 3 பேரையும் அனுப்பி வைப்பாங்களா அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக ஒரு ட்விஸ்ட்டாக தான் இருக்க போகுது. ஸோ எனவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா PandianStores 1 and 2 compare பண்ணும்போது எந்த சீசன் உங்களுக்கு பெஸ்ட்டாக தோணுச்சு அண்ட் எது கதைக்களம் நல்லா இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.